Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை வெயில்ல சமையலறையில மூணு மருமகள்கள். ஒரு காலத்துல ஒரு பெரிய பட்டணத்துல சூரியகாந்தத்துடைய குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சூரியகாந்தம் அவங்க புருஷன் ராமராவ் கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, அந்த கடவுள் கருணையால நமக்கு எந்த ஒரு குறையும் இல்ல. பசங்க 3 பேரும் நல்ல வேலையில இருக்காங்க. மருமகளுங்களும் நல்லா படிச்சு நல்ல வேலையில இருக்காங்க. நம்மள மாதிரி அதிர்ஷ்டசாலிங்க இந்த உலகத்துல இல்லைன்னு தோணுது.
அப்படி எப்பவும் நினைக்க கூடாது காந்தம். இன்னைக்கு இப்படி இருக்கும், நாளைக்கு எப்படி இருப்போமோ யாருக்கு தெரியும். எப்பவும் முடிஞ்ச வரைக்கும் வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அப்படியே அந்த கடவுளையும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கணும்.
அதுக்குள்ள அவங்க பக்கத்துல அவங்க பெரிய புள்ள ஸ்ரீனிவாஸ் வந்தான்.
அம்மா, அப்பா, நானும் பத்மாவும் அமெரிக்கால நடக்கிற செமினாருக்கு போயிட்டு வந்துடுறோம்.
நல்லதுப்பா, கவனமா போயிட்டு வாங்க. வேலைக்கார பொண்ணு சமையல் செஞ்சு வச்சிருப்பா, 2 பேரும் சாப்பிட்டு போங்க. இல்லாத்த இன்னைக்கு வேலைக்கார பொண்ணு லீவு, அதனால ஜொமேட்டோல ஆர்டர் போட்டு நாங்க டிஃபன் சாப்பிட்டுட்டோம். வீட்ல இருக்கிற எல்லாருக்குமே நான் ஆர்டர் போட்டிருக்கேன். வந்ததும் நீங்க எல்லாரும் சூடா சாப்பிட்ருங்க, நாங்க வரோம். கொஞ்ச நேரத்துல சூரியகாந்தத்துடைய ரெண்டாவது புள்ள மோகனும் அவன் பொண்டாட்டி சாந்தினியும் அங்க வந்தாங்க. அத்த, மாமா, காலையில ஜிம்முக்கு போற அவசரத்துல நான் விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு வேலைக்கார பொண்ணு வேலைக்கு வரலையா ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா. காலையில அக்கா எல்லாருக்கும் டிஃபன் ஆர்டர் பண்ணிட்டாங்க. நாம மதிய சாப்பாட்டுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடலாம். நீங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துருங்க. இப்ப எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ஆமாம்மா, நாங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிற விஷயத்த ராஜேஷ் கோமலி கிட்ட சொல்லிடுங்க. அப்புறம் அவங்க லஞ்ச் ஆர்டர் பண்ணா அந்த ஃபுட்டு வேஸ்ட்டாக போயிடும்.
அதுக்குள்ள அங்க அவங்களுடைய சின்ன புள்ள ராஜேஷும் மருமக கோமலியும் வந்தாங்க.
என்னென்ன, எங்கே போய்கிட்டு இருக்க?
ஆபீஸ்ல கொடுத்த ஃபுட் கூப்பன் எல்லாம் அப்படியே இருக்கு ராஜேஷ். அதான் மதியானம் ரெஸ்டாரண்ட்டுக்கு போலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஃபுட் கூப்பன்ஸ்ன்னு சொல்லும் போது தான் ஞாபகத்துக்கே வருது. என்கிட்ட அது நிறைய இருக்கு. பேசாம ஒரு சின்னதா ட்ரிப் பிளான் பண்ணலாமா? சாப்பிட்றதுக்கெல்லாம் இந்த ஃபுட் கூப்பன்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?
நல்ல பிளான் தான். ஆனால் பெரியண்ணா பெரியண்ணி இருக்கும்போது இந்த பிளானை போட்டால் நல்லா இருக்கும் கோமலி. எப்படியும் நெக்ஸ்ட் வீக் அவங்க வந்துடுவாங்கல்ல, நமக்கும் லாங் லீவ் கிடைக்க போகுது. அப்போ பிளானை போடலாம்.
அப்படி அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க பேசுறது சூரியகாந்தத்துக்கும் ராமாராவுக்கும் பிடிக்கவே இல்லை. அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல போய் உக்காந்துக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுல 4 பொம்பளைங்க இருக்கோம். ஆனா சமையல்கார பொண்ணு வரலன்னு உடனே எல்லாரும் வெளியில தான் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
என்ன பண்றது காந்தம், அவங்க பேசுற விதம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. எதுனா சொன்னா கோச்சிப்பாங்க. நீ சமைக்கிறேன்னு சொன்னாலும் வேண்டான்னு சொல்லுவாங்க. நம்ம பிள்ளைங்க என்னவோ நம்ம மேல பாசமா தான் இருக்காங்க. ஆனா அவங்களுடைய அலட்சிய குணம் மட்டும் எனக்கு சுத்தமா பிடிக்கல காந்தம்.
இனி நாம என்ன பண்ண முடியும்? எல்லாம் கடவுள் விட்ட வழிதான். இவங்க எப்படி வாழ போறாங்களோ என்னவோ.
சரியோ தப்போ எனக்கு தெரியாது. ஆனா என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நாம மட்டும் அதை செஞ்சா பிள்ளைங்களும் மருமகளும் நம்ம வழிக்கு வந்துடுவாங்க. இப்படி பண்றதால அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க தான். ஆனா அது அவங்க நல்லதுக்கு தானே.
என்னங்க யோசனை அது அப்படின்னு காந்தம் கேட்டப்போ ராமாராவ் அவருடைய யோசனைய சொன்னாரு. இப்படி ஒரு வாரமும் போச்சு. லாங் வீக்கெண்ட் வந்திருக்கு, நம்ம ஹாப்பியா என்ஜாய் பண்ணலாம். பேசாம ஏதாவது ஒரு நல்ல இடத்துக்கு போலாமா? ஆ, ஃபேமஸான பிளேசஸ் எங்கேயாவது இருந்தா போலாம்க்கா. அப்படி அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப புள்ளைங்க அங்க வந்தாங்க.
பத்மா, அம்மாவை பாத்தியா? காலையில இருந்து அம்மாவை வீட்லயே காணோமே. அப்பாவை கூட வீட்டில் காணோம். ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிருப்பாங்களோ? இல்ல இல்ல, இங்க பாருங்க, ஏதோ லெட்டர் எழுதி வச்சிருக்கு. டே பசங்களா, எங்களுக்கு இங்க இருக்க விருப்பம் இல்ல. நாங்க கொஞ்ச நாளைக்கு எங்க சொந்த ஊரான ராமாபுரத்துக்கு போய் தங்கிட்டு வரோம். எப்படியும் கிராமத்துக்கு நீங்க வரமாட்டீங்கன்னு தெரியும். நாங்க போறோம்னு சொன்னா நீங்க வேண்டான்னு சொல்லுவீங்க. அதனால தான் இப்படி கடுதாசியில எழுதி வச்சிருக்கேன். ஒரு நிம்மதியான வாழ்க்கைய வாழ நாங்க எங்க ஊருக்கு போறோம். ஆமால, நம்ம ஊர் எவ்வளோ நல்லா இருக்கும். ஆமாண்ணே, சின்ன வயசுல பார்த்ததா ஞாபகம். நம்மக்கிட்ட சொல்லியிருந்தா நம்மளும் போயிருந்திருக்கலாம். ஏன் இப்ப போக முடியாதா? அண்ணே, இவங்களாம் அங்க இருப்பாங்களான்னு தெரியலையே.
அழகான கிராமம், அங்க போறதுல என்ன கஷ்டம்? நாங்களும் கிராமத்துல பிறந்து வளர்ந்த பொண்ணுங்க தானே. எப்படியும் லாங் வீக்கெண்ட் இருக்கு, வேற எங்கேயோ போறதுக்கு பதிலா நாம நம்ம கிராமத்துக்கே போகலாமே. கரெக்டு தானேக்கா? ஆமா ஆமா, அப்படின்னு வாங்க எல்லாரும் ராமாபுரத்துக்கு போலாம். அப்படி சூரியகாந்தத்துடைய 3 பிள்ளைங்களும் மருமகளுங்களும் ராமாபுரத்துக்கு கிளம்புனாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா கிராமத்துக்கு வந்ததுனால அவங்க எல்லாருக்குமே அந்த கிராமம் ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. மருமகள்களா வந்துட்டீங்களா? இதுதான் நம்ம ஊரு.
சொல்லாம கொல்லாம வந்துட்டோன்னு தப்பா எடுத்துக்காதீங்கம்மா. சொல்லியிருந்தா போக விட்டிருக்க மாட்டீங்க. அதனால தான் சொல்லல. பரவாயில்ல விடுங்கப்பா, இப்படியாவது ஊருக்கு வர வாய்ப்பு கிடைச்சுது. இன்னைக்கு நம்ம கிராம தேவதைக்கு ஒரு பூஜையை போட்டுருவோம். கோயிலுக்கு நடந்தே போகலாம். ஊரை சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும்ல. அப்ப நாளைக்கு கண்டிப்பா ஆத்தங்கரைக்கு போகணும்.
இப்படி எங்கெங்க போறதுன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சமையல் வேலைய பாக்குறேன். என்னது சமைக்கணுமா? ஆமா, இங்க வேலைக்கார பொண்ணு இல்லல்ல, மிக்சி கிரைண்டர் கூட இருக்காது. ஐயோ ரொம்ப கஷ்டம். இங்க ஃபேன் கூட இருக்காதுல்ல. அப்படின்னா அனல்ல அடுப்பு பக்கத்துல உட்காந்து சமைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்த சிட்டி மாதிரி இருக்காது எங்க கிராமம். கிச்சன்ல பாத்தியா, ஜன்னல் ரெண்டு பெருசா இருக்கு, கதவும் இருக்கு, பின்னாடி எல்லாம் பூத்தோட்டம்தான், நல்லா காத்து வீசும். ஒருத்தங்க காய் நறுக்கிக்கிட்டு, ஒருத்தங்க மசாலா அரைச்சிக்கிட்டு, ஒருத்தங்க சமைச்சுக்கிட்டு இருந்தா நேரம் போறதே தெரியாது. வேணும்னா வாங்க அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் அந்த கிராமத்துல மருமகளுங்க 3 பேருக்குமே சமைக்கிறத கத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சமையல் அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா? தெரியவே இல்லையே. இந்த ப்ராசஸ் ரொம்ப ஈஸியா தான் இருக்கு.
என்னவோ நினைச்சேன், ஆனா இந்த சமையலறையில செய்யற வேலையெல்லாம் ஜிம்மில் பணம் கட்டி தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது மட்டுமா, இதே மாதிரி தான் நம்ம சின்ன வயசுல அம்மாங்க சமைச்சு கொடுப்பாங்க. சமையல் ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். அத்தை, இனி சமையல் வேலைய நாங்க எல்லாரும் சேர்ந்து செய்யறோம்.
சாப்பாடு ரெடியா? சீக்கிரம் சாப்பிட்டுட்டு ஆத்தங்கரைக்கு போகலாம் வாங்க.
அப்படி அந்த வெயில் காலத்துல சூரியகாந்தத்துடைய குடும்பம் ரொம்ப சந்தோஷமா கிராமத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில சூரியகாந்தம் எழுந்துச்சு வந்து பார்த்தப்போ, குளிக்கிறது என்னவோ கிணத்து தண்ணியில குளிச்சிட்டோம், ஆனா சமைக்கிறதுக்கு எந்த தண்ணியை பயன்படுத்துறதுன்னு ஒண்ணுமே தெரியலையே. இதோ இங்க பானை இருக்குல்ல, இந்த பானையில கொண்டு வரலாம். சரி அப்படின்னா நான் போய் காய்கறி பறிச்சுக்கிட்டு வந்துடுறேன். அப்படி மூணு மருமகளுங்களும் அந்த அனல்ல சமையல் செய்ய ஆரம்பிச்சாங்க.
நம்ம சிட்டியில ஏசி ரூமை விட்டு வெளியில கால் எடுத்து வைக்காத நம்ம மருமகளுங்க இங்க ஏசியும் இல்லை ஃபேனும் இல்லை, ஆனாலும் அனல்ல சமையல் பண்றாங்க.
பின்ன நம்ம ஊருனா சும்மாவா? நம்ம மருமகளுங்களுக்கு நல்ல பாடத்தை தான் கத்து கொடுத்துருக்கு. இப்படி சமையலறையில உட்காந்து சமைக்கிறது அவளுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க சரியாதான் யோசனை பண்ணி பண்ணீங்க. அப்பதான் பெரியவன் ஸ்ரீனிவாஸ் அங்க வந்தான்.
அம்மா, அப்பா, நாம எல்லாம் இங்க வந்திருக்கோம்னு கேள்விப்பட்டு சித்தி சித்தப்பா கூட வந்துகிட்டு இருக்காங்களாம்.
அப்படியா, ரொம்ப நல்லது, எல்லாரும் ஒன்னா நேரத்தை செலவிடலாம். அப்படியா, அப்படின்னா சமையல் அதிகமா செய்யணும். அக்கா, இன்னும் கொஞ்சம் மண் பாத்திரத்தை கீழே இருக்குங்க, நான் சுத்தம் பண்றேன் அப்படின்னு வேக வேகமா பலவிதமான உணவுகளை செஞ்சு சொந்தக்காரங்களுக்காக அவங்க தயார் பண்ணி வச்சாங்க. என்ன மாமா, அக்கா எப்படி இருக்கீங்க? நீங்க வந்தீங்கன்னு கேள்விப்பட்ட உடனேயே நாங்களும் ஊருக்கு வந்துட்டோம். ஆ, என்ன திடீர்னு பட்டணத்துல இருந்து கிராமத்து வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஏன் இங்க ஏதாவது புதையல் இருக்குன்னு யாராவது சொன்னாங்களா?
ஆமா ஆமா, ரகசிய புதையல புதைச்சி வச்சதே நீதானே. எல்லாரும் உன்ன மாதிரியாவா யோசிப்பாங்க? அவங்க கிராமத்து வாழ்க்கையை வாழ்றதுக்காக இங்க வந்திருக்காங்க. அண்ணன், அண்ணி எப்படி இருக்கீங்க? பசங்களா நல்லா இருக்கீங்களா?
அட வாங்க சின்ன மாமா, அத்தை எப்படி இருக்கீங்க? நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சு உங்களுக்கு பிடிச்சமான பூரி அத்தையே செஞ்சு வச்சிருக்காங்க. என்னது பூரியா? பூரினா எனக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு வயிறார பூரிய சாப்பிட்டாங்க ஷியாமலா. பரவாயில்லையே, சாப்பாடு நல்லா இருந்துச்சு. எந்த ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க? ஹோட்டல் எதுக்கு, இந்த வீட்டுல நாங்க 3 மருமகளுங்க இருக்கோம்ல, நாங்க தான் செஞ்சோம். என்னது, 3 பேரும் நல்லா படிச்சிருக்கீங்க, பெரிய பெரிய வேலையில இருக்கீங்க, வீட்டு வேலை எல்லாத்தையுமே வேலைக்கார பொண்ணு தான் பண்ணுவா, நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்க. அப்படிப்பட்ட மருமகளுங்க எந்த வசதியும் இல்லாத கிராமத்து சமையலறையில சமைச்சிங்களா? உண்மையிலேயே அவங்க தான் சமைச்சாங்க ஷியாமலா. என்ன இருந்தாலும் நீ ரொம்ப கொடுத்து வச்சவதான் அக்கா. உன் மருமகளுங்க எல்லாரும் நல்லா சமைக்கிறாங்க. இந்த காலத்துல எந்த பொண்ணுங்க இப்படியெல்லாம் சமையல் பண்றாங்க? ஓஹோ அப்படியா? யாரெல்லாம் சமைக்க மாட்டேங்கிறாங்களோ எங்க கிட்ட அனுப்பி வைங்க, சமையல் வேலையை கத்துக்கிட்டு தான் அவங்க வருவாங்க. கோமலி சொன்னது கேட்டு அங்க இருக்கிற எல்லாருமே சிரிச்சாங்க. ராமாராவ் அவரு எதுக்காக அப்படியெல்லாம் பண்ணாரு அப்படிங்கறத அங்க இருக்கிற எல்லார்கிட்டயுமே சொன்னாரு.
சமையல்கார பொண்ணு வரலனா ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட்ற குடும்பம் தான் எங்க குடும்பம். என் குடும்பம் மட்டும் இல்லை, எல்லா குடும்பமும் அப்படித்தான். இப்படியே போய்கிட்டு இருந்தா ஆரோக்கியம் வீணா போயிடுமேனு தான் நானும் காந்தமும் சேர்ந்து இப்படி ஒரு யோசனைய பண்ணோம். அடுத்த மாசம் கூட நமக்கு நிறைய லீவு இருக்கு இல்லையா? அப்ப கூட உங்க குடும்பமும் என் குடும்பமும் சேர்ந்து நம்ம ஊருக்கு வரலாம். இப்படி எப்பெல்லாம் லீவு கிடைக்குதோ அப்பெல்லாம் நம்ம கிராமத்துக்கு வந்து வீக்கெண்டை என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் நாம திரும்பி நம்ம ஊருக்கே போயிடுவோம். எல்லாரும் எதனா சமைச்சு சாப்பிட்டுட்டு சமைச்சவங்கள பாராட்டவும் செய்யணும்.
இது ராமாராவுடைய நல்ல ஐடியா. அவருடைய ஐடியாவால மருமகளுங்க 3 பேரும் சமையல் வேலைய மட்டும் கத்துக்கல, அவங்க கையால அவங்க சமையல் செஞ்சு குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்குமே சாப்பிட கொடுத்தா அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
ராமாராவுடைய ஐடியாவும் இந்த கதையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க எல்லாருக்கும் நன்றி. உங்களை அடுத்த கதையில சந்திக்கிறேன்.
ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராமாராவ் சூரியகாந்த தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு புள்ள, பேரு ராஜேஷ்.
காந்தம், பக்கத்தூர்ல ஒரு நல்ல சம்பந்தம் இருக்காமா, பார்க்க போகணும். பொண்ணு நல்ல பொண்ணா. நம்ம ராஜேஷுக்கும் அந்த பொண்ணுக்கும் ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குமா.
நீங்க பொண்ணை பாத்தீங்களா? அவங்க எப்படிப்பட்டவங்க, என்ன ஏது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
பொண்ணு கிராமத்துல வளர்ந்த பொண்ணு, ஆனா ரொம்ப நல்ல குடும்பம்னு சொல்றாங்க. நாளைக்கு போய் பார்த்து பிடிச்சிருந்தா கல்யாணத்தை பேசி முடிக்கலாம்.
கிராமத்து பொண்ணுன்னு சொல்றீங்க. நம்ம புள்ள பட்டணத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு பட்டணத்துக்கு ஏத்தாப்புல நடந்துப்பாளா?
அதான் எல்லாத்தையும் கத்துக் கொடுக்க நாம ரெண்டு பேரும் இருக்கோமே.
அப்படி அடுத்த நாளே 2 பேரும் போய் பொண்ணை பார்த்து பொண்ணு பிடிச்சதுனால நல்ல நாளா பார்த்து ராஜேஷ்க்கு கோமலிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நாட்களும் போச்சு. கோமலி ராஜேஷ் கூட பட்டணத்துக்கு போக வேண்டிய நேரம் வந்துச்சு. அத்த, எனக்கு பயமா இருக்கு. பிறந்ததுல இருந்தே கிராமத்தை தாண்டி பட்டணத்துக்கு நான் போனதே இல்ல. அங்க எல்லாம் எப்படி இருக்கும், மனுஷங்க எப்படி இருப்பாங்கன்னு கூட தெரியல. எல்லாம் பழகிடு கோமலி, நீ எதுக்காகவும் பயப்படாத. நான் கொஞ்சம் பழகுற வரைக்கும் நீங்களும் என் கூட வரலாம்ல? இங்க எனக்கு நிறைய வேலை இருக்குமா.
அந்த வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். மருமக பொண்ணு கூப்பிடுதில்ல, போயிட்டு வா.
அப்படி ராஜேஷ், சூரியகாந்தம், கோமலி 3 பேரும் பட்டணத்துக்கு போனாங்க. ஏங்க, நாம எங்க இருக்க போறோம்?
5வது ஃப்ளோர்ல இருக்கோம்.
அப்படின்னா அத்தனை ஃப்ளோரும் படியேறி போகணுமா? நான் ஏற்கனவே ஒல்லியா இருக்கேன், எப்படி இவ்வளவு ஃப்ளோர் படியேறி போறது?
உன்னை யாரு படியேற சொன்னது? இங்க தான் லிஃப்ட் இருக்குல்ல.
லிஃப்ட்னா? அப்ப ராஜேஷ் சூரியகாந்தத்தையும் கோமலியையும் லிஃப்ட்ல ஏத்தி 5th ஃப்ளோருக்கு கூட்டிக்கிட்டு போனான். இது நல்லா இருக்குல்ல அத்த?
நல்லதா இருக்கு, ஆனா தனியா மட்டும் எங்கேயும் போக முயற்சி பண்ணாத, சரியா? சரிங்க அத்தை. இப்படி நாட்களும் போச்சு. என்ன கோமலி, இவ்வளவு சீக்கிரம் எழுந்துச்சிட்ட? எங்க போய்கிட்டு இருக்க இவ்வளவு காலையில? ஒன்னும் இல்ல அத்தை, கொஞ்சம் சாணி கொண்டு வந்து வாசல் தெளிக்கலான்னு. வாசல்ல எங்க தெளிக்க போற? நம்ம வாசல்ல தான் தெளிக்க போறேன், வேற எங்க தெளிக்க முடியும்? சரியா போச்சு, இது ஒண்ணும் கிராமம் இல்ல, பட்டணம். நீ இப்படி சாணி தெளிக்கிறது யாராவது பார்த்தாங்கன்னா சிரிச்சிடுவாங்க. ஏன் அத்தை சிரிக்க போறாங்க? எல்லாரும் கிராமத்துல இருந்து வந்தவங்க தான், பழைய சம்பிரதாயங்களை மறந்து போயிருப்பாங்க. நான் செஞ்சனா அதை பார்த்து கத்துக்க போறாங்க. நீ சொல்றது உண்மைதான், ஆனா உன்னை பார்த்து அவங்க கத்துக்க மாட்டாங்க, உன்னதான் பைத்தியக்காரின்னு நினைப்பாங்க. அதை கேட்டு பக்கத்து வீட்டு சுஜாதா வந்து சிரிச்சுக்கிட்டே இப்படி சொன்னாங்க. என்ன கோமலி இது, நீ சொல்றத கேட்டாலே சிரிப்பா இருக்கு. பட்டணத்துக்கு வந்து கிராமத்து வாழ்க்கைய வாழலான்னு பாக்குறியா? ஏன் கிராமத்து பழக்க வழக்கத்தை நான் செய்யறேன், நான் ஒன்னும் திருடலையே. உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தனா? என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னால உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு வந்துச்சுன்னா என்கிட்ட வந்து சொல்லுங்க, அப்ப நான் எல்லாத்தையும் மாத்திக்கிறேன். மத்தபடி என்னை மாத்திக்க சொல்றதுக்கு நீங்க ஆளும் இல்ல, உங்க பேச்ச நாங்க கேட்க போறதும் இல்ல. அதை கேட்டு சுஜாதா அங்கிருந்து போயிட்டான். சின்ன பொண்ணா இருந்தாலும் சரியான பதில் கொடுத்த. இந்த பட்டணத்துல எப்படி வாழ போறியோ அப்படின்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா நீ நல்லாதான் பதில் கொடுக்கற. இனி உன்னை பத்தி கவலைப்பட வேண்டியதில்ல. இது இங்க வந்ததுக்கு அப்புறம் கத்துக்கிடுதத்த. நம்ம வாழ்க்கையை நாம பார்க்கணும், யாருக்காகவும் பயப்படக்கூடாது. இப்படி என் நாட்களும் போச்சு. அப்ப ஒரு நாள் சூரியகாந்தம், ஏமா கோமலி, நீ எதுக்கு மார்க்கெட்டுக்கு போகணும்? ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா வீட்டுக்கே எல்லாமே வந்து சேர்ந்துரும்ல, பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க. அப்படியா அத்த, இதெல்லாம் நான் கேள்விப்படவே இல்லையே. உண்மைதான், எனக்கு இதெல்லாம் தெரியாது. கிராமத்துல ஏதாவது வேணும்னாலும் எவ்வளவு கிலோமீட்டர் தூரத்துல இருந்தாலும் நடந்து போய் வாங்கிட்டு வந்துருவோம். ஆனா இப்ப போன் வந்ததுல இருந்து எந்த நாட்டுல இருந்து என்ன தேவைனாலும் வீட்டுக்கு வந்துடும் போலியே. இப்படி எல்லாத்தையும் உக்காந்த இடத்துல செய்யக்கூடாது அத்தை. நம்ம உடம்புக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணும்ல, அதனால சில வேலைகளை செய்யணும். காலம் மாறினாலும் நாம மாறாம இருக்கிறது நல்லது. சரிங்க அத்தை, நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். என்ன கோமலி, இவ்வளவு காய்கறியை சுமந்துக்கிட்டு வர? பேசாம ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிருக்கலாம் இல்லையா? என் உடம்பு நல்லா இருக்கு, கடவுள் நல்ல ஆரோக்கியமான உடம்பு தான் எனக்கு கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும்போது நடந்து போய் வாங்கிட்டு வர்றதுல எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா நீங்க தான் ரொம்ப பாவம், அதனால நீங்களே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. சுஜாதா அவளுடைய மனசுக்குள்ள, இந்த பொண்ணுக்கு வாய் அதிகம், இவகிட்ட பேசுறது ரொம்ப கஷ்டம், இவகிட்ட பேசாம அமைதியா இருக்கிறது தான் எனக்கு நல்லது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த அபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க ஏதோ ஃபங்க்ஷன் நடத்துறதா சொல்லி சூரியகாந்தத்தையும் கோமலியும் வர சொன்னாங்க. கோமலி காலுக்கு கொலுசு போட்டுக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு பட்டுப்புடவைய கட்டிக்கிட்டு ரெடியானா. அத்த, நான் எப்படி இருக்கேன்? நல்லாதான் இருக்கேன். ஆனா ஏன் இப்படி ரெடியா இருக்க? அபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க பார்த்தா சிரிச்சிட மாட்டாங்களா?
யாராவது சிரிச்சா சிரிச்சுக்கிட்டா அத்தை, நான் இப்படிதான் இருப்பேன், இப்படிதான் போவேன். ஃபங்க்ஷனுக்கு போன கோமலிய பார்த்து எல்லாரும் வாய் பொழுந்தாங்க. ஏங்க சுஜாதா, கொஞ்சம் வாயை மூடுங்க, ஈயோ கொசுவோ வாய்க்குள்ள போயிட போகுது. கோமலி சொன்னதை கேட்டு அங்க இருக்கிற எல்லாருமே சிரிச்சாங்க. அத்தை, இதுதான் எங்க சாப்பாடா? இது மனுஷங்க சாப்பிடுறதா? அங்க பாருங்க, மாடு மெல்ற மாதிரி இதை மென்னுக்கிட்டு இருக்காங்க. இது பேரு தான் பீஸா. இன்னும் நிறைய இருக்கு, அது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுல. வா, நம்ம உடனே வீட்டுக்கு ஓடிடலாம். ஆ சரிங்க அத்தை. அப்படி கோமலி சூரியகாந்தம் அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. அத்தை, நாமளும் ஏதாவது சின்னதா ஒரு பார்ட்டி வைக்கலாமா? என்ன கோமலி, அதுக்கு ஏதாவது விசேஷம் இருக்கணும் இல்லையா? சும்மா ஏதாவது வைக்கலாம் அத்தை. அப்படி கோமலி சூரியகாந்தம் நினைச்சபடியே எல்லாரையுமே அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டாங்க. எல்லாரும் வயிறார சாப்பிடுங்க. ஆமா ஆமா, இது எல்லாத்தையும் செஞ்சது என் மருமக தான். பலகாரம் எல்லாம் செஞ்சிருக்கா பாருங்க. எவ்வளவு நாளாச்சு கோமலி இந்த சாப்பாடுலாம் சாப்பிட்டு. எங்க கிராமமே எனக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு. நம்ம கிராமத்து வாழ்க்கை ஞாபகத்துக்கு வரணும்னு தான் உங்களை நான் வீட்டுக்கே வர சொன்னேன். அப்ப அங்க வந்த சுஜாதாவோட புள்ள கிஷோர்,
அம்மா, இந்த ஃபுட்டு ரொம்ப டேஸ்டா இருக்குமா. எப்ப பார்த்தாலும் பீஸா பர்கர்னு எதுனா சாப்பிட கொடுத்துக்கிட்டு இருக்க. இந்த ஆண்டியை பார்த்து கொஞ்சம் கத்துக்கோமா.
என்ன இவன் என் மானத்தை வாங்குறான்? கோமலிக்கு ஏற்கனவே சொல்லவே தேவையில்லை. உனக்கு நான் சமைச்சு கொடுக்கறது பிடிக்காது, வேற யார் சமைச்சு கொடுத்தாலும் பிடிக்கும். வா வீட்டுக்கு. ஏன் சுஜாதா தேவையில்லாம புள்ளைய திட்டுற? சின்ன புள்ளையாச்சே, அவங்களுக்கு எல்லாத்தையுமே நாம தான் கத்து கொடுக்கணும். சாரி கோமலி. நீ சொல்ல வேண்டியது சாரி இல்ல சுஜாதா, பசங்களுக்கு பழைய காலத்து உணவெல்லாம் கொடுத்து பழகணும். வெளியில கிடைக்கிற சாப்பாடு உடம்புக்கு நல்லதா சொல்லு? பசங்களுக்கு பழைய காலத்து சாப்பாடு கொடுக்கணும், அதுதான் உடம்புக்கு நல்லது. வந்தவங்க எல்லாரும் கோமலி சொன்னது கேட்டு சரின்னு சொல்லி அவளை பார்த்து கை தட்டினாங்க. அன்னையில இருந்து அவங்க எல்லாரும் கோமலி கிட்ட நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டாங்க. பரவாயில்ல கோமலி, என்னமோ நினைச்சேன், நீ தைரியசாலிதான். எல்லாரும் உன்னை பார்த்து சிரிப்பாங்கன்னு நினைச்சா எல்லாரையுமே நீயே மாத்திட்டியே. பின்ன இந்த கோமலினா சும்மாவா அத்த?
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன்.